ஆந்து இங்கு யான் அறியாது என் செய்தேன் எனத் தெளிந்து தம்மானை அறியாத சாதியாருளரே என்று அம்மானை திரு அதிகை வீரட்டானத்து அமர்ந்த கைமாவின் உரியானை கழல் பணிந்து தம்மானை அறியாத சாதியார் பாடினார் பாடினார். தம்மானை அறியாத சாதியாருளரே.
சடை மேற்கொள் பிற யானை விடை மேற்கொள் விகிதல்
கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல்
உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து
அம்மான் தன் அடி கொண்டன் முடி மேல் வைத்திடும் என்னும்
ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயே.
எம்மானை எரிகடில வட வீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
முன்னே எம்பெருமானை மறந்தென்கொள் மறவாது
ஒழிந்தெல் கொள்மரவாத சிந்தையால் வாழ்வேன்.
பொன்னே நன்மணியே வெண்முத்தே சம்பவள
குன்றமே ஈசன் என்று உன்னையே புகழ்வேன்.
அன்னே என்றத்தா என்ற மரரால் அமர
படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனை
என்னே என் எரிகடில வட வீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
விரும்பி நேர்க்கனதுள்ளம் விடகிலா விதியே
விண்ணவதம் பெருமானே மன்னவனில் ரேத்தும்
கரும்பேயன் கட்டி என்று உள்ளத்தால் உள்கி
காதல் சேர்மாதராள் கங்கையாள் நங்கை
வரும்புனலும் சடை கணிந்து வளராத பிறையும்
பரியறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை
இரும்புனல் வந்தெறிகடில வட வீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
நாற்றான தொருவனை நானாய பரனை
நள்ளாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை
காற்றானை தீயானை கடலானை மலையில்
தலையானை கடுங்களொலி கங்கை நீர் வெள்ள
ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மா
தம்மானையாவர்க்கும் அறிவறிய செங்கல்
ஏற்றானை அரிகடில வட வீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
சேர்ந்ததாய் மலைமங்கை திருநிறமும் பரிவும்
உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனே.
கூந்தல் தாழ் புனல் மங்கை குயிலன்ன மொழியார்
சடையிடையில் கயலினங்கள் குதிகொள்ள குழாவி
வாய்ந்த நீர் வர உந்தி மராமரங்கள் வணக்கி
மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி.
ஏந்து நீர் எரிகெடில வடவீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
மைமான மணி நீல கண்ட தெம்பெருமான்
வல்லேன கொம்பணிந்த மாதவனை வானோர்
அம்மானை தலைமகனை தள்மதியும் பாம்பும்
தடுமாறும் சடையானை தாழ்வரைக்கை வென்ற
எம்மான மதகரியன் உரியானை வேத
விதியானை வெண்ணீர் சல்னித்த மேனி.
எம்மான எரிகடில வடவீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
எய்தாய வினை கடலில் தடுமாறும் உயிர்க்கு
மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம்
செய்தானை பிஞ்ஞகனை மென்னவிழும் கண்டத்து
எல் தோழியம் பெருமானை பெண்பாகமொரு பால்
செய்தானை செக்கவான் ஒளியானை தீவாய்
அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ
செய்தானை எரிகடில வடவீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
பொன்மான மயிலூர்தி முருகவேள்தாதை
பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல்
என்னானை குடவாலின் வடவாலின் புனவான்
சேராத சிந்தையான் செக்கர்வானந்தி
அன்னானை அமரர்கள் தம் பெருமானை கருமான்
உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை.
என்னானை எரிகெடில வடவீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
தூங்காத வாழ் புறமூன்றும் ஏவ
சிலை வளைவித்தொரு கணையால் தொழில் பூண்ட சிவனை
கருங்காட மலர்களிற்றும் புரியானை பெரிய
கண் மூன்றும் உடையானை கருதாத அரக்கல்
பெருந்தோள்கள் நாலைந்தும் ஈரைந்து முடியும்
உடையானை பேயுருவ மூன்று முறமலை மேல்
அணிந்தானை எரிகெடில வடவீரட்டானத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
என்வினையை கலனாக அணிந்தானை எங்கள்
எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன்
வம்பனைய வளர்பொழில் சூழ்வயல் நாவல் ஊர்கோர்
வல் தொண்டலாரூரன் மதியாது சொல்ல
அன்பனை யாவர் குமரி வரிய அத்தர்
பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனே.
பொன்னை எரிகடில வடவீரட்டானத்து.
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.